இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது முருங்கைக்கீரை பொடி. முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அயன் கண்டென்ட்டு, மெக்னீசியம் போன்ற தாது பொருட்கள்லாம் நிறைய இருக்குது. முடி நல்லா கருப்பாக அடர்த்தியாக வளரணுமா? டெய்லி முருங்கைக்கீரை எப்படியாவது உணவில் சேர்த்துக்கோங்க. இத்தனை சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரையை வச்சு ஒரு முருங்கைக்கீரை பொடி. இந்த முருங்கைக்கீரை பொடி ஒரு முறை நம்ம செஞ்சு நம்ம கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா பொடி இட்லி செஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's Food Corner. முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 3 பருப்புங்க. உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, கடலை பருப்பு. இது 3 பருப்பும் ஈக்குவல் குவான்டிட்டியில் ஒரு ஸ்பூன்னா ஒரு ஸ்பூனே மூணுமே எடுக்கணும். இப்போ ஒரு கட்டு கீரைக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதும். இந்த மாதிரி 3 பருப்பையும் ஒன்றா போட்டுட்டு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், பருப்பெல்லாம் நிறம் மாறி நல்லா வறுப்பட்டு வந்துச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுடுங்க. அடுத்து முருங்கைக்கீரையை உருவிட்டு ஒரு தாம்பால் தட்டில் போட்டு நல்லா நிழல்லையே உணர்த்திடுங்க. அது நல்லா காஞ்சி வந்த உடனே இப்போ அதையும் ஒரு கடாயில் போட்டு லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் மாறக்கூடாது, அதனால் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்ட உடனே இதையும் ஒரு தட்டில் கொட்டிடுங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனே இப்போ ஒரு 8 பொருள் இதில் சேர்க்கணும். மிளகு, சீரகம், ஒரு 10 வரமிளகாய், தனியா, எள்ளு, வெள்ளை எள்ளு. எள்ளு சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. பூண்டு தோலோடவே சேர்த்துக்கோங்க. முதல்ல இது எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை ஒரு புடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தோடனே அதோடைய வாசனையே சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. நான் புளி அதில் சேர்க்க மறந்துட்டேன், அதனால் நான் தனியாக அதில் கொஞ்சம் வதக்கி அதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அது கூடவே இந்த புளியும் சேர்த்துக்கோங்க. ஆக மொத்தம் 8 பொருள் சேர்க்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு முதல்ல நம்ம அந்த 3 பருப்பு வறுத்தோம் இல்லையா, அந்த 3 பருப்பு முதல்ல சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்ததாக நாம் இந்த வறுத்த பொருட்கள் எல்லாம் இதில் சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இது கூடவே அந்த கருவேப்பிலை வறுத்து வச்சுருக்கதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
பாருங்கள், நம்ம இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி கொரகொரப்பாக தான் இருக்கும். வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடுங்க. நீங்கள் உப்பு பெருங்காயம் அந்த மிக்சியில் நம்ம அரைக்கும் போதே கூட சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தனியாக சேர்த்தும் கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா நமக்கு எப்போ தேவையோ அப்போ கொஞ்சம் பொடி எடுத்துகிட்டு நாம் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துலேயும் போட்டு கலந்து சாப்பிட்லாம், இல்லை இட்லி தோசைக்கோ தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கெலாம் வந்து இது செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நம்ம காலேஜ் போகிற டைம்லலாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ நம்ம இந்த முருங்கைக்கீரை பொடியை வச்சு ஒரு பொடி இட்லி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடாக்கி உடனே கடுகு போட்டுடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த பொடி எவ்வளோ தேவையோ அந்த பொடியை சேர்த்துட்டு லேசாக கலந்து கொடுத்துட்டு நாம் இப்போ கட் பண்ணி வச்ச இட்லியும் அதில் போட்டு கலந்துடலாம். அவ்வளோதாங்க, 5 நிமிஷத்தில் நமக்கு பொடி இட்லி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நெய் பிடிக்கிறவங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் கலந்து சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சூப்பரான ரெசிபீஸ்க்கு உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பொடி இட்லி மட்டும் இல்லைங்க, சாதத்து கூடவும் இந்த பொடியை சேர்த்து எண்ணெய் கடுகு போட்டு தாளித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த அட்டகாசமான கலக்கலான முருங்கைக்கீரை பொடியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.